ஆ உணவில்லாமல் வாழலாம். பாடம் 20. இயற்கை பல கோடி வருடங்களுக்கு முன்பாக.
எத்தனாவது பேஜ்?
இயற்கை பல கோடி வருடத்துக்கு முன்பாக 146ஆம் பக்கத்தில். பல கோடி இதெல்லாம் வந்து இந்த பல கோடி வருட மனிதனுடைய மனிதன் வந்து என்னவா மாறப்போறான் அப்படிங்கிறத இது வரைக்கும் எந்த உயிரியல் விஞ்ஞானிகளும் ஆராய்ச்சி பண்ணலை. ஆனால் உயிரியல் விஞ்ஞானிகள் நான் கூட அதை பார்த்துட்டு தான் இருக்கேன். உயிரியல் விஞ்ஞானிகள் இது வரைக்கும் ஏன் ஆராய்ச்சி பண்ணலை, அடுத்த கட்டம் என்ன அப்படின்னு. ஆனால் சாட் ஜிபி செயற்கை நுண்ணறிவில் இந்த மாதிரிலாம் மாறலாம், இந்த மாதிரி இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுது. அதுக்கான தூண்டல் என்ன, அதுக்கான பயிற்சி முறை என்ன, தானாக மாறுமா, அதுக்கான தேவை என்ன, அதுக்கான சூழல் என்ன, அதுக்கான அழுத்தம் என்ன, அப்படி கொடுத்தா தான் அது பரிணாமம் மாறும். நாம் அதுக்கான அழுத்தம் கொடுக்குறோம். நம்ம தொடர்ந்து ஜீரணேறி அமைதிப்படுத்த படுத்த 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 தான் நமக்கு வந்து அது மாறுது. இந்த மாதிரி பயிற்சி வந்து இந்தியாவில் தமிழ்நாட்டில் தான் இருக்குது, வேறு எங்கேயும் உலகத்தில் எங்கேயும் கிடையாது. மனிதன் என்னவா மாறுவான் அப்படின்னு சொல்கிறாங்களே, அது மாறுவதற்கான சூழல் என்ன, அழுத்தம் என்ன? நோய் பரவிட்டே இருக்குது, இது வந்து தீர்ப்பதற்கு என்ன? அப்போ இது யோக முறைன்னா என்ன? இதெல்லாம் அவங்க புதுசாக சிந்திக்கணும். அவங்க யோக முறைன்னா என்ன? அதுக்கு தான் இந்த 2-3 புத்தகங்கள் நமக்கு வந்துச்சு. நம்ம புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா ஹீலிங் வித் மைண்ட் பவரில் அந்த அடிப்படையாக கொண்டது தான். ஒரு மருத்துவர்களே அப்படி சொல்கிறாங்க. அதே போல் 2016ல் ஓசினர் ஓஸ்னி அவரும் கண்டுபிடிச்சி சொல்கிறாரு. இதெல்லாம் தொடர்ந்து விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி பண்ணணும். தொடர்ந்து விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி பண்ணுற சாபக்கேடு தான். ஆனால் விஞ்ஞான கருத்துக்களின்படி மனிதனுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கணும், அழுத்தம் கொடுத்து பயிற்சி கொடுக்கணும். நம்ம என்ன அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம முன்கூட்டியே பண்ணிட்டோம். மற்ற நாடுகள் செய்கிறதுக்கு முன்னாடியே நாம் கடந்த 30 வருஷத்துக்கு முன்னாடியே தொடங்கியாச்சு. யோகா பயிற்சிகள் இருந்தாலும் கூட வாழ்க்கையாக சராசரி மனிதனும் செய்யும் மாதிரி நம்ம கொண்டு வந்துட்டோம். அப்போ சிறப்பு வாய்ந்த அந்த மனிதர்கள் மட்டும் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ நாம் என்ன பண்ணுறோம், ஒரு சாதாரண மனிதனும் செய்ய முடியும். சாதாரண மனிதனும் யோகி ரெண்டும் ஒன்று தான், எந்த சிறப்பும் கிடையாது. அதனால தான் சாதாரண மனிதனும் யோகி ரெண்டும் ஒன்று தான். அவனும் வானத்திலிருந்து வந்தவன், அவன் வானத்திலிருந்து வந்தவங்கள யாரும் கிடையாது. அவங்களும் சாதாரண மனிதன் தான், சாதாரண மனிதன் தான். நாம் என்ன பண்ணுறோம், ஓ நமக்கு இது இல்லைன்னு நினைக்கிறோம். அதுதான் தப்பு. யார் யாரோ இப்ப அவங்க பண்ணவங்க பூரா தப்பு தப்பாக பண்ணியிருக்கிறாங்க, அது நமக்கு புரியல. அதில் வேற ஆணவம் வேற, நான் படித்தவன் படிக்காதவன் அப்படிலாம் அதெல்லாம் ஒன்றும் இயற்கையில் கிடையாது. உண்மையை உணர்ந்துட்டு அவன் பசித்தாக்கத்தை கட்டுப்படுத்துகிறான். அது ஏற்கனவே இருந்த முறைகளை அவன் கொண்டு போகிறான். இடையில இந்த நமக்கு கல்வி இல்லாதனால நம்ம மாட்டிக்கிட்டோம். அதனால் 2016ல் கூட ஜப்பான் டாக்டர் என்ன பண்ணாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி பசி தாகத்தை கட்டுப்படுத்த முடியும்னு உண்ணாவிரதம் அந்த உணவு பழக்கத்தை தவிர்த்தால் புற்றுநோய் நல்லாகும். வாரத்தில் ஒரு நாளாவது உணவை பழக்கத்தை தவிர்த்துக்கோன்னு சொல்றாரு. அது ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. அதில் தொடர்ந்து இந்த மைக்ரோபயாலஜி, அதாவது தாவரவியலை பற்றி பேசுகிறவங்க, மைக்ரோபயாலஜி பற்றி பேசுகிறவங்கெல்லாம் அவங்களுக்கு இந்த இந்த சிந்தனை வர்றதில்லை. நோபல் பரிசு விஞ்ஞானிகள் என்ன சொல்கிறாங்க, தாவர உயிரியல் பற்றி ஆராய்ச்சி பண்ணுறவங்க, மைக்ரோபயாலஜி நுண்ணுயிர் ஆராய்ச்சி பண்ணுறவங்கள சிந்திக்கிறது இல்லை. அது ஒரு சாபக்கேடு தான் அது. இந்த மாதிரி யார் இருக்கிறாங்க, தொடர்ந்து இப்படி இருக்கிறாங்களா? இந்தியாவில் ஏன் இந்த மாதிரிலாம் அந்த யோகிகள் எப்படி சாதுக்கள் யோகிகள் சொல்லிட்டு எப்படி குகையில் இருக்கிறாங்க? இதெல்லாம் அரசியல் புரசல தான் இருக்கிறதே தவிர தீவிரமான சூழல் வரலை. அது அந்த அது ஆனால் நாம் என்ன பண்ணோம், எதிர்காலத்தில் வரும்னு நினச்சி நம்ம இப்போவே பயிற்சி பண்ண ஆரம்பிக்கிறோம். எதிர்காலத்தில் எல்லாம் வரத்தான் போகுதுன்னு சொல்லிட்டு இப்போ எல்லாம் நோய் எங்கே பார்த்தாலும் பரவி, நோய் இன்னும் வேகமாக பரவும், மருத்துவமனை பரவிட்டே போகும். அதெல்லாம் நல்ல வேளையை நாம் இப்போ தப்பிச்சிட்டோம். நாம தான் எதிர்காலத்தில் சொல்லிக் கொடுக்குற ஆசிரியர் வரணும். நம்மள எத்தனை பேர் அந்த மாதிரி சொல்லிக் கொடுக்குற தகுதி இருக்கிறாங்கன்னு பார்க்கணும். எல்லாரும் தகுதியை வளர்த்துக்கணும். இல்லைன்னா இயற்கை நம்மளை புறந்தள்ளிட்டு போயிடும். இயற்கை பல கோடி வருடங்களுக்கு முன்னால் முதலில் முதலில் ஒரு செல் தாவரங்களை கடலிலும் கடற்கரைகளிலும் உண்டாக்கியது. தொடு உணர்ச்சி மட்டுமே அதற்கு இருந்தது. ஓரறிவு மட்டுமே அதற்கு இருந்தது. ஏழாம் அறிவு, ஈரறிவு, மூன்றறிவு என்று ஐம்புலங்களுக்கான ஈரறிவு மூன்றறிவு என்று ஐம்புலனுக்கான ஐந்தறிவு வரை பெருகிய போது உயிரினம் ஒரு சில தாவர நிலையில் இருந்து குட்டி போட்டு பால் கொடுக்கும் மிருகங்கள், குரங்குகள் என்று மேம்பாடடைந்தன.
ஐ.
அப்போ எவ்வளோ கோடிக்கணக்கான ஆண்டை மாறி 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 கடைசியில் இதுவாக மாறுது. மனிதன் மட்டும் மனிதன் மட்டும் அதிலிருந்து மாறி மனிதன் மட்டும் அந்த ஆறாவது அறிவுடன் மனிதன் மட்டும் ஆறாவது அறிவுடன் வாலில்லா குரங்குகளிடமிருந்து தோன்றினான். இவனுக்கு ஆறு அறிவு வந்தது. அந்த வாலில்லா குரங்கு தான் அடிப்படை. அந்த வாலில்லா குரங்கு மற்ற குரங்குலாம் இல்லை, அந்த வாலில்லா குரங்கு. ஆனால் நமக்கு எலும்பு அப்படித்தான் இருக்குது. நம்ம எலும்பு இப்போ 33வது எலும்பு பார்த்தீங்கன்னா வால் இருக்கிறதுக்கான அடையாளம். பல கோடி ஆண்டாக நம்ம குரங்கு நம்மளுக்கு இருந்திருக்குது, வால் இருந்திருக்குது. அதுக்கப்புறம் வால் இல்லை, தோன்றினான். இந்த மாதிரி நிறைய எச்சங்கள் நம்ம உடம்புல இருக்குது. அதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து அதுக்கப்புறம் இந்த குரங்கு பால் எச்சம் வந்து நமக்கு எச்சமாக இருக்கிற மாதிரி பசியும் நமக்கு எச்சமாக இருக்கிறது. அதுதான் அங்கே விஷயமே. பசிங்கிறது ஒரு உணர்வு. நம்மளை சாகடிக்கிறதுக்கான அந்த சுரப்பி தான். நம்மளை சாகடிக்கிறதுக்கு தான் இந்த ஜீரண சுரக்குது. அதான் விஷயமே. மரணத்தை உறுதி செய்வதற்கு தான், மரணத்தை உறுதி செய்வதற்கும் மரணித்து போக வேண்டும் என்பதற்காகத்தான், நோய்வாய்ப்பட்டு சாக வேண்டும் என்பதற்கு தான் இயற்கையால் உண்டாக்கப்பட்டது அந்த அந்த வாத நீர் பித்த நீர் சொல்றீங்க.
சாப்பாடு எல்லாம் அதேதான்.
ஆமா, ஆமா. அந்த மனிதனை சாகடிக்கிறதுக்காக இயற்கை உண்டாக்கி இருக்குது. இதை வந்து தெளிவா நம்ம தைரியமே பேசுறோம்.
ம்.
மனிதனை சாவடிக்கிறதற்காகவே எதை உண்டாக்கி இருக்குன்னா, அந்த பசிங்கிற நோயில வந்து கொடிய விஷத்தை வச்சிருக்குது.
ம். ம்.
இது யாரும் சொல்றது இல்ல. பசிக்காக மாம்பழம் தின்னு, பசிக்காக தேங்காய் தின்னு சொல்றாங்க தவிர, பசிங்கிற நோய் வந்து மனிதனை சாவடிக்கிறதுக்காகவே இயற்கை மனிதனை இயற்கை தந்திருக்கிற ஒரு தண்டனை தான்.
ம்.
இயற்கை தந்திருக்கிற
ஆ தண்டனை. ஆதாம் ஏவாள்ல இருந்து ஆரம்பிச்சு விடுது எல்லாம் தின்னுபுட்டு சாவுங்கன்னு.
ஆ எங்க பின்னாட பின்னாடி தோட்டத்துல நிப்பீங்க தென்னை மரம்னா தெரியுது.
ஆ.
தென்னை மரமெல்லாம்.
ஆமாய்யா, தென்னங்காலத்துல இந்த பொலக்கன்று வைக்கிறேன் ஒண்ணு ஒண்ணு.
ஓ ஓ ஓ.
இந்த பொலக்கன்னுன்னு சொல்லுவாங்கல்ல, மரம் இல்லாத இடத்துல வைக்கிறேன்.
ஆ ஆ ரைட் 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 ரைட்டு. நாட்டு மரமே வைக்கிறீங்களா?
ஏதாவது ஒரு வேல ஏதாவது ஒரு வேலை செய்வையா, சும்மா இருக்க மாட்டான்.
ஆ. ஓ, ரைட்டு.
ஏன்னா இப்ப இப்ப வச்சாதான் அப்புறம் அந்த கண்ணு கூடிய இது வரும்.
ஆ. சரி சரி. நாட்டு சரி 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 சரி. வைங்க வைங்க வைங்க. அது உங்கள் தோட்டத்திலேயே பழைய மரம் இருக்குல்ல, அந்த அந்த கன்று தானே வைக்கிறீங்களா? பழைய மரத்துலேருந்து நெத்து எடுத்து அதை நாற்று போட்டு எடுத்து வைக்கிறீங்களா?
ஆ அந்த அது ஒரு 30, 40 வயசு மரத்துல இருந்து எடுத்து வச்சுட வேண்டியது.
அதுதான் நிற்கும், அதுதான் நிற்கும். ம் ம்.
ஆ அதான் நிக்கிறது. எல்லாம் விவசாயம்னு
எத்தனை மரம்? 10 200 மரத்து பலனுக்கு இருக்கிற எத்தனை மரம் பலனுக்கு இருக்குது?
1000 வச்சு 500 போயிடுச்சுயா. இப்ப 500 இருக்குது.
500க்கு தண்ணி கட்டுறீங்களா? 500க்கு வருஷத்துக்கு, வாரத்துக்கு, மாதத்துக்கு ஒருக்கா?
ஆ இந்த வருஷம் நல்லா மழை எல்லாம் கிணத்தெல்லாம் தண்ணி இருக்குது.
ம். ஓ ஓ. ம்
அத வச்சு பாய வச்சுக்கலாம். இப்ப வெயில்லயா வைக்கிறோம் நாங்க கண்ணு. அதான் தண்ணி கட்டி போடலான்னு வைக்கிறோம்.
ம் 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 ம். சரி.
ஏதோ நம்ம வேலை வைக்கிறது தான். மரம் வச்சவன் தண்ணி ஊத்த மாட்டானாங்கிற மாரி அது வந்துடும் எப்படியோ.
ம். நம்ம தான் முயற்சி பண்ணணும், நம்ம தான் முயற்சி பண்ணணும்.
இயற்கையே.
அது நம்ம தப்பான கணக்கு.
ஆ
நம்ம தான் முயற்சி பண்ணணும். யார் வைக்கிறானோ அவன் தான் காப்பாற்றணும், மற்றவனை காப்பாற்ற மாட்டான்.
அது தண்ணி
சும்மா பொய், எத்தனை பொய். அது மொடவாண்டி சொல்ற பதில்.
பொய் தான்.
இப்ப நாம மரத்தை வச்சு போட்டு நாமளே தண்ணி ஊத்தலைன்னா அது என்ன கணக்கு? ஆ?
அதுக்கு தான் கிட்ட இருக்கிறது. இல்லன்னா மரம் வச்சவனே தண்ணி ஊத்துவான்னு விட்டுற முடியாது.
ஆ. அது பொய். அது மொடவாண்டி சொல்றது. அது நம்ம செயற்கையா செய்யறோம்.
ம்.
இயற்கையா இருந்தா இப்ப இயற்கையா இருக்குன்னு அது வேற.
ம்.
இது நம்ம செயற்கையா செய்யும் பொழுது நம்ம தான் செஞ்சாகணும். செயற்கையா செய்யும் பொழுது
நம்ம செய்றோம். நம்ம ஹோட்டல்ல ஹோட்டல்ல போய் அவன்கிட்ட சண்டைக்கு நிற்கிறையா, தேங்காய் சட்னி ஊத்து, அது சட்னியே நல்லா இல்ல, தேங்காயே போடல அப்படிங்கிறான்.
விவசாயமே செயற்கை தான்.
இவன் ஏதோ தேங்காய் குடுத்த மாரி.
ஆ
அது எவன் தேங்காயோ அவன் அரைச்சு போடுறான், ஏதோ கொஞ்சம் திங்கட்டும்னு.
ஆ. ம்
இவன் அவன்கிட்ட சண்டை, சட்னி நல்லா இல்லன்னு.
ம் ம்.
அதனால நம்ம பாட்டுக்கு ஏதோ ஒரு 4 மரம் வச்சா தானே பின்னால ஏதோ சந்ததி சாப்பிடும்னு.
ஆ சரி.
நம்மளே சாப்பிடணும்னா முடியாது. சந்ததிக்கு அவசரம் வைக்கிறது தான் எல்லாம்.
அறிவின் வலி ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சமுதாயத்துக்காக.
சரி சரி, செய்யுங்க செய்யுங்க.
ம்.
அறிவின் வலிமை அதிகமாக ஆறாவது அறிவை கடந்து ஏழாவது அறிவு எட்டி பிடிக்கும் யோகிகள் இயற்கையாகவே தோன்றினார்கள்.
ம். ம்.
இந்த இயற்கையாக நம்ம இயற்கையாக தோன்றினாங்க.
போடு போடு அதில்.
நாம் என்ன பண்றோம்? இப்ப இயற்கையாக தோன்றுகின்ற அந்த யோகிகளுக்கும் நமக்கு என்ன வேறுபாடு சொல்லுங்க? இப்ப அவங்க இயற்கையா வந்துட்டாங்க, நாம் என்ன பண்றோம்?
செயற்கையா உடம்புக்கு எடுத்துக்கிறோம் பாபா.
உயர் இல்ல இல்ல, அது அவங்க இயற்கையா இப்போ ஒரு மரம் இயற்கையா வருதுன்னா அதை பார்த்து நம்ம செய்யணும்னா நம்ம அதை பார்த்து நாமளும் செய்ய முயற்சிக்க வேண்டும்.
உயிர்.
அதுதான் அதுதான் இந்த நாம வந்து முயற்சியில அதுதான் வித்தியாசம். அப்ப தொடர்ந்து சிந்திச்சா தான் புரியும். நம்ம முயற்சியில மேல வர்றோம், அவங்க இயற்கையில வர்றாங்க. இப்ப இயற்கையில வர்றவங்களுக்கு சில கூடுதல் தகுதி இருந்ததுன்னா, முயற்சியில வர்றவங்களுக்கு அதை விட கூடுதல் தகுதி இருக்கும். ம்.
ம்.
அதை விட நம்ம சிறப்பா அதை விட நம்ம சிறப்பா இருக்க முடியும்.
கண்டிப்பாங்க ஐயா.
அவங்களை காட்டி நம்ம சிறப்பா இருக்க முடியும். ஆக அவங்க இயற்கையா வந்தாங்க. நம்ம அது இருக்கிற செய்திகளை பார்த்துக்கிட்டு அவங்க சொல்றதை வைத்துக்கொண்டு நாமும் முயற்சி பண்ணோம்னா, ஒவ்வொரு மனிதனும் முயற்சி பண்ணி மாத்துறது தான் இது. அப்ப நாம முயற்சியில வர்றோம், அவங்க இயற்கையா வர்றாங்க. இதுதான் வித்தியாசமே. முதலாவதாக டார்வினுடைய பரிணாம சித்தாந்தத்தின் வளர்ச்சியை மறுபடியும் சிந்தனை செய்து அது எந்த வழியில் பெருகும் என்று யோசனை செய்து பாருங்கள். மனிதன் தானும் நிலைத்து வாழ்ந்து தன் சந்ததியும் பெருக்க வல்லவனாக இருப்பான். சக்தியை அண்ட வெளியிலிருந்து பெற்று ஒரு நடமாடும் செடியைப் போல வாழ்வான். தன்னை அழித்து தன் வம்சத்தை ஒரு செல் தாவர நிலையில் பெருக்கிய இயற்கை தன்னை அழித்து கொள்ளாமலே மனிதன் தன் வம்சத்தை பெருக்கிக் கொள்ளும் நிலைக்கு உயர்ந்து நிற்கிறது. அதாவது இயற்கை என்ன ஒண்ணு, தன்னை அழித்துக் கொள்ளாமையே தன் சந்ததியை பெருக்க, தன் சந்ததியை தன் அழித்துக் கொள்ளாமல் மனிதன் தன் வம்சத்தை பெருக்கிக் கொள்ளும் நிலைக்கு உயர்ந்து நிற்கிறது. இதுவே பரிபூரண யோக நிலை. இதுதான். அதை விட்டு போட்டு ஆகாரம் திரட்டி சாகிறதெல்லாம் வந்து பரிபூரண யோக நிலை கிடையாது. <laughs> அறிவு இருக்குது, எங்களுக்கு கூடுதல் அறிவு இருக்குன்னு சொல்லிட்டு கடைசியில ஆகாரத்தை கண்டபடி தின்னு போட்டு தின்னு போட்டு சாகிறது போய் என்ன அறிவாளின்னு சொல்ல முடியும்? அதுதான் பெரிய பிரச்சனை இங்கே. ஆக தன்னை அறிவாளின்னு சொல்றவனுக்கு இது குறைஞ்ச வச்சு நோய் இல்லாமல் வாழ்ந்து காட்டணும். நோய் இல்லாமல் வாழும் முதல்ல திங்கிறதை நிறுத்தணும். திங்கிறதை நிறுத்தலைன்னா அவங்க நோயெல்லாம் வாழ முடியாது. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, மாத்திரை போட்டுட்டோம்ல அப்படின்னு நினைக்கிறாங்க. மாத்திரை போட்டாலும் அவன் தப்பிக்க முடியாது. உணவு திருட்டு இருந்தாலும் அவன் தப்பிக்க முடியாது. உணவு திருட்டு இருந்தாலும் அவன் தப்பிக்கவே சாவுதான். மாத்திரையும் போட்டுக்கிட்டு மருந்தையும் சாப்பிட்டுட்டு உணவையும் திருட்டு இருந்தா அவன் சாவு தான் போகும். அது யாரா இருந்தாலும் சாவு உறுதியாயிருதில்ல அந்த இடத்துல.
ஆ. மோளம் மோளம் அடிக்க மட்டும் நிறுத்த மாட்டான்யா. தின்னுக்கிட்டே தான் இருப்பான். சொன்னா கேட்க மாட்டான்.
ஆ ஆ அதுதான் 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 அந்த மனம் எடுக்கிற முடிவு. மனம் எடுக்கிற முடிவு அவ்வளோ கொடூரமானது.
ஆ.
மனம் எடுக்கிற முடிவு
கொடூரமானது.
கொடூரமானது. அவனை சாகடிக்காம விடுது. அது அந்த சிந்தனையை விடாம போயிடும். அந்த போதைப் பொருளை அவனை பண்ணிடும். கஞ்சா குடிக்கிறவனை போய் ஒன்றும் திருத்த முடியாத மாதிரி இந்த பலகாரம் தின்னு பழகினவன், ஆகாரம் தின்னு பழகினவன், டீ குடிச்சு பழகினவன், காப்பி குடிச்சு பழகினவன் அந்த அடிமை ஆயிடுவான். அவ்வளோதான். தான் சாக போறான், இது நம்மளை முடிச்சே போடும், நம்மளை கொன்னே போடும், நம்ம வந்து பரிபூரண நிலைக்கு போக முடியாது, நிம்மதியை சாக முடியாதுங்கிற எண்ணமே அவனுக்கு இல்லாமல் போயிடும்.
செடிய நேரம்.
மனிதன் அதாவது முதலாவது டார்வின் பரிணாம சித்தாந்தத்தின் வளர்ச்சியை மறுபடியும் சிந்தனை செய்து பாருங்கள். சிந்தனை செய்து அந்த எந்த வழியில் பெருகும் என்று யோசனை செய்து பார்க்க வேண்டும். மனிதன் தானும் நிலைத்து வாழ்ந்து தன் சந்ததியையும் பெருக்க வல்லவனாக இருப்பான். சக்தியை அண்டவெளியிலிருந்து பெற்று ஒரு நடமாடும் செடியை போல வாழ்வான். தன்னை அழித்து தன் வம்சத்தை தன்னை அழித்து தன் வம்சத்தை தன்னை அழித்து தன் வம்சத்தை ஒரு செல் தாவர நிலையில் பெருக்கிய இயற்கை. அந்த தன்னை அழித்து ஒரு செல்லு நிலையில வந்துச்சு. தன்னை அழித்து கொண்டு ஒரு செல் நிலை இருந்தது. இப்ப நம்ம ஆறாம் அறிவு இருக்கும் பொழுது பெற்றோர்கள் சாகாம இருக்கிறாங்க. அப்ப தன்னை அழித்துக் கொள்ளாமலேயே தன் சந்ததியை பெருக்க வல்லவனாக மனிதன் இருப்பான். இதுதான் ஆச்சரியம். இந்த அடிப்படை இதுதான் ஆச்சரியம்.
ஆ.
அது ஒரு செல் நிலையில தன்னை அழித்துக் கொண்டு பெருக்கியது. ஐந்தாம் நிலையில ஆறாம் நிலை மனிதனாக இருக்கிறப்போ தன்னை அழித்துக் கொள்ளாமலே தன் சந்ததியை பெருக்க வல்லவனாக மனிதன் இருப்பான்.
ம்.
இதான் விஷயமே.
ம்.
இந்த இந்த மாதிரி இதுதான் வந்து அறிவியல், இதுதான் இயற்கையினுடைய தத்துவம். இந்த இந்த தத்துவத்தை இயற்கை புரிந்து கொண்டுதான் செய்ய முடியும். அப்ப ஒரு ஒரு அறிவாளி செய்து பார்க்கின்ற பொழுது அவர் அவர் சொல்லக்கூடிய கருத்துக்கள் தான் நமக்கு அந்த என்ன சொல்லுவாங்க, மந்திரம்னு அர்த்தம். மந்திரம், மந்திரம், அவங்க கண்டுபிடிச்சு சொல்லக்கூடிய இந்த சொற்கள் தான் மந்திரம், வேற ஒண்ணுமே கிடையாது. அந்த மந்திரத்தை நம்ம உள்வாங்கிக்க வேண்டியதுதான். அந்த மந்திரத்துக்கு வந்து எல்லாமே அந்த மந்திரத்தை உள்வாங்கிட்டு நீ செயல்படுத்தணும். அந்த மந்திரத்தை சொல்லிட்டு சும்மா இருக்க முடியாது. அந்த மந்திரத்தை சொல்லிட்டு அதன்படி செயல்படணும். அப்ப அதை வள்ளுவர் சொல்லுவாரு, சொல்றதை விட செஞ்சு காட்டுங்க, சொல்லுவது ரொம்ப எளிமை, செய்து காட்டுங்க அப்படிம்பாரு. அதுதான். ஆக ஆக நான் புரிஞ்சிக்க வேண்டியது. சரி, தன்னை அழித்து, அதாவது சக்தி அண்ட வெளியிலிருந்து பெற்று ஒரு நடமாடும் செடியை போல வாழ்வான். தன்னை அழித்து தன் வம்சத்தை ஒரு செல் தாவர நிலையில் பெருக்கிய இயற்கை ஒரு செல் நிலையில வந்து தன்னை அழிச்சு கொண்டது. ஐந்தாம் நிலையில என்னாச்சு? ஐந்தாம் நிலையில
தன்னை அழி தன்னை அழிச்சுக்காம சந்ததி உருவாக்குதுங்க.
அதுதான் அதுதான் அந்த அழிச்சு அஞ்சிலேயே இருக்கும் பொழுது அப்ப ஆறு என்ன ஆகும்? அஞ்சிலேயே அழிக்காம இருந்தது. பெற்றோர்கள் சாகிறதில்ல, அதுக்கப்புறம் ஆறுலையும் பெற்றோர்கள் சாகிறதில்ல. அப்ப என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, தன்னை அழிக்காமலே நிலைத்து வாழ்வான்னு அர்த்தம்.
ம்.
அப்ப நிலைத்து வாழ்றதுக்கு இடம் வேணும்னா நம்ம விண்வெளிக்கு தான் போயாகணும், மற்ற கோள்கள் போய் குடியேறணும். அதுக்குத்தான் இயற்கை நம்மளை படைச்சிருக்குது.
அப்ப விண்வெளி காலையில் கூட அவர் அனுப்பிச்சிருந்தார், பிஜி அனுப்பிச்சிருந்தார் இல்லையா, இந்த மாதிரி எதிர்காலத்தில் பரிணாமம் எப்படி இருக்குன்னு கேட்டா விண்வெளிக்கு தகுந்து தகுந்து உள்ள உடலாக மாறக்க வாய்ப்பு இருக்குன்னு எழுதுறான் பாருங்க. அந்த பாயிண்ட் ரொம்ப தேவையானது. அதை தமிழ் படிச்சு பாருங்க, தமிழ் படி.
ம்.
அப்ப நாம நினைக்கிற மாதிரி அது இருக்குது பாருங்க. நாம நினைக்கிற மாதிரி ரெண்டு மூணு பரிணாம அறிவியலை சிந்திக்கணும். அப்புறம் வந்து பரிணாம அறிவியலை சொல்றான், அப்புறம் விண்வெளி வாழ்க்கையை சொல்றான், உள்ள வந்து மரபணு மாறுங்கிறான். அதைத்தான் நம்ம பேசிக்கிட்டே இருக்கிறோம். அதெல்லாம் நம்ம பேசிக்கிட்டே இருக்கிறோம். ம். ஆக சக்தியை அண்டவெளியிலிருந்து பெற்று ஒரு நாடமாடும் சிலையை போல வாழ்வான். தன்னை அழித்து தன் வம்சத்தை ஒரு செல் தாவர நிலையில் பெருக்கிய இயற்கை தன்னை அழித்துக் கொள்ளாமலேயே மனிதன் தன் வம்சத்தை பெருக்கிக் கொள்ளும் நிலைக்கு உயர்ந்து நிற்கிறது. உயர்ந்து நிற்கிறது, அதுதான் விஷயம்.
ம்.
உயர்ந்து நிற்கிறது. இது வந்து அந்த நுண்ணுயிரில் படிக்கிறவங்க, தாவரவியல் படிக்கிறவங்க, மருத்துவம் படிக்கிறவங்கள சிந்திக்கணும். மிக உயர்ந்த புலனுண்பத்தை யோகிகளால் தூக்க முடியும். இவங்க தான் வந்து இந்த காமத்தை பற்றி அவங்க சொல்றாங்க. அவங்க நினைச்சாங்கன்னா குழந்தை பெற்றுக் கொள்ள முடியும்.
ம்.
அவ்வளவுதான் இந்த விஷயமே. அப்ப தேவைப்பட்டால் குழந்தை பெற்றுட்டு போயிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து சக்தி இலவசமா இருக்கனால குழந்தை பெற்றுட்டு போயிடுவாங்க. நம்ம வம்சத்தை வந்து விருத்தி பண்றதுல எல்லாருமே இந்த உள்ளுணர்வு வந்துகிட்டே இருக்கும். தேவைப்பட்ட அவங்க குழந்தை பெற்றுக்கலாம் அவங்க. சரி, அது எத்தனை வயசு என்னங்கிற கணக்கே கிடையாது. மிக உயர்ந்த புலனின்பத்தை யோகிகள் தூய்க்க முடியும். இதற்கு காமசாஸ்திரம் எழுதிய உலக புகழ்பெற்ற வாத்தியாசன் மகரிஷி எடுத்துக்காட்டு. சுருக்கமாக சொன்னால் இயற்கை அதன் வழியிலே விட்டு விடுவது நல்லது. விட்டு விடுவது யோகம், விட்டு விடுவது யோகம். நாம் செயற்கையால் அதை தடுத்து நிறுத்தாமல் இருந்தால் போதுமானது. இதை பற்றி மறுபடியும் விரிவாக நம்ம மறுபடியும் 2 மணிக்கு பேசுவோம். அதை நல்லா படிச்சு பாருங்க.
ஐயா ஒரு டவுட்டுங்க ஐயா.
படிச்சு பாருங்க. ஆ
ஐயா, அந்த பிராணாயாமம் காலையில ஐயாவை செய்ய சொன்னீங்களா, அது எப்படின்னு செஞ்சு காட்டுங்க ஐயா எனக்கு.
அது வேற ஒன்றும் இல்லை. அது வந்து 8 வினாடி, 8 வினாடி, 16 வினாடி, 32 வினாடி. 8 வினாடி உள்ள இழுக்கணும், 16 வினாடி வெளியே விடணும், 32 வினாடி சுவாசிக்காமல் இருக்கணும். அதுதான் விஷயமே. வணக்கம்.
ஆ சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க ஐயா.
அதனால நீங்கள் அதை பாருங்க, அப்புறம் பார்த்துட்டு அவனை கூப்பிடுங்க. சரிங்களா?
ஆ சரிங்க, நல்லதுங்க.